Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. ரெண்டு நாளாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் குறைஞ்சிருச்சு, especially C B S E and state board ஸ்டூடெண்ட்ஸும் வந்து மார்க் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப ஃபீலாக இருந்தாங்க. அவங்களுடைய ஃபீலுக்கு வந்து என்னால் முடிந்த அளவுக்கு வந்து கொஞ்சம், ஏன்னா அவங்களுடைய மார்க் குறைஞ்சது அவங்க வருத்தங்களுக்கு ஈடு இணையே கிடையாது. ஸோ என்னால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பேச முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கள வந்து அவங்களோட நான் இருக்கேன்னு சொல்லியிருந்ததுனால பேசினதுனால நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் உண்மையிலே நாங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தோம், உண்மையிலே உங்களுடைய பேச்சு ஆறுதலாக இருந்துச்சு, இதுக்காகவே நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணாங்க. சார் நான் அந்த வீடியோவை பார்த்தோம், பட் இருந்தாலும் உங்ககிட்ட வந்து நேரில் ஒன்று பேசணும்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து பேசி வந்து அவங்களுடைய மனக்குமுறல்கள் வந்து நிறையா சொன்னாங்க. பட் என்ன இருந்தாலும் வந்து முடிந்தது முடிந்தது, இனிமே அவங்க என்ன செய்யணும் தான் வந்து நம்ம யோசிக்கணும். அதுக்காக வந்து மார்க் குறைஞ்சனால அவங்க லைஃபே முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. ஸோ நீங்கள் எந்த மார்க் எடுத்தாலும் உங்களை வந்து வாழ்க்கையில் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்து T N E A பேரில், பட் T N E A கிடையாது, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் அவங்க டைரெக்டாக பண்ணலை, பட் அவங்க பேரில் வந்து நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ எஸ்பெஷலி வந்து இப்போ சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் பார்த்தோம்னா அவங்களுக்கு மார்க் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ மார்க் குறைஞ்சனால வந்து நிறைய பேர் வந்து ஆக்சுவல் வந்து ஜேஇக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டே அவங்களால எடுக்க முடியலை, அந்த ஒரு எலிஜிபிலிட்டி பண் பண்ணலை. அதே மாதிரி வந்து நிறைய அது அவங்களை என்னன்னு சொல்றது, புரோக்கர்னு சொல்றதா, தேர்ட் கிரேட் சொல்றதா, இல்ல வாழ்க்கைக்கு அளிக்க வந்த சனியங்கள் சொல்றதா என்னன்னு தெரியல. What ever maybe நம்ம யாரையும் நம்ம நெகட்டிவா சொல்லல, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு புரோக்கர் கும்பல் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. மெயினா வந்து சார் என்ஆர்ஐ சீட்டு வாங்கி தரோம், என்ஆர்ஐ சீட்டு வாங்கி தரோம்னு ஈவன் எனக்கு பேசின ஒரு போலீஸ் ஃபேமிலியே வந்து ஒரு பெரிய போலீஸ் ஃபேமிலியே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில என்ஆர்ஐ சீட்டு வந்து வாங்கி தரேன்னு சொல்றாங்க, அதுக்கு சம் லேக்ஸ் மாதிரி கேட்குறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டிலேயே வந்து கிடைச்சிருமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்ஆர்ஐ சீட்டு வந்து அப்பா அம்மா வந்து ஃபாரின்ல வேலை பார்க்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியாது. இங்க இருக்கிற பேரண்ட்ஸுக்கு வந்து நம்ம என்ஆர்ஐ கோட்டா வாங்கவே முடியாது. ஏன்னா என்ஆர்ஐக்கான ப்ராசஸே வேற. ஏன்னா அம்மா அப்பா அதுல யாராவது ஒருத்தவங்க வந்து ஃபாரின்ல ஒர்க் பண்ணணும், எம்பசில லெட்டர் வாங்கணும், அவங்களுடைய பாஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு நிறைய வந்து டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. பட் இது எதுவுமே வந்து என்னுடைய மாமா பையன், எங்க அக்கா பையன், சித்தி பையன்னு பண்ணவே முடியாது. இப்படி வந்து பண்ணி தரோம்னு நிறைய பேர் வந்து காசு கொடுத்துருக்காங்க.
ஏன்னா வந்து இந்த விஷயம் வந்து எனக்கு ஒருத்தவங்க சார் இந்த மாதிரி கிளாரிபிகேஷன் இருக்கும்போது நான் உங்களுக்கு சொன்னேன், சார் இந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது, இந்த மாதிரி வந்து ஒரு பத்து லட்சம் ஆகும்னு சொல்லி உங்கள்கிட்ட வாங்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து நாங்கள் அங்கே ட்ரை பண்ணோம், இவருக்கு அவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோக்கு இவ்வளோ கொடுத்தோம்னு ஒரு ரெண்டு மூணு லட்சத்தை வந்து ஆட்டையை போட்டுட்டு இந்தாங்க சார் ஏழு லட்சம் சொல்லி காசை கொடுத்துருவாங்க. ஆனால் ஃபுல் காசு ஆட்டையை போட மாட்டாங்க. ஏன்னா புத்திசாலிங்க, ஃபுல் காசு ஆட்டையை போட்டோம்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவீங்கனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நம்ம அவங்களுக்கு இவ்வளோ கொடுத்தோம், பட் இன்னொரு என்ஆர்ஐ வந்து இதோட மார்க் கூட வந்துருச்சு, அதனால நாங்கள் கடைசி வரை மூவ் பண்ணோம், ஃபைல் வந்து கடைசி நேரத்தில் சைன் ஆகும்போது இன்னொருத்தவங்க முக்கியமான ஒரு விஐபி இன்ஃபுளுன்ஸ் வந்து வந்துட்டாங்கன்னு சொல்லி உங்களை வந்து என்ன செஞ்சிருவாங்க, நல்ல பிள்ளை மாதிரி வந்து சார் அவ்வளோ அவங்களுக்கு கொடுத்தோம் இவ்வளோ கொடுத்தோம், நான் எப்படி தான் நாங்கள் காசு வாங்கி தந்துடும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லட்சம் பெரிய விஷயம் இல்லைங்க. நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுக்கீங்க, ரெண்டு லட்ச ரூபா வந்து எடுத்துட்டு நீங்க நினைப்பீங்க ஆஹா எட்டு லட்ச ரூபா வந்துருச்சுன்னு நினைச்சீங்க. எட்டு லட்சத்தோட அவங்க அடிச்ச ரெண்டு லட்சம் உங்களுக்கு பெரிய கண்ணில் தெரியாது. இந்த மாதிரி ஏமாறாதீங்க. அது போக ரொம்ப முக்கியமா வந்து என்ன நடக்குதுன்னா, ஹை மார்க், அதாவது டிஎன்இஏல ஒன் நைன்டிக்கு மேல எடுத்தவங்கள நிறைய டார்கெட் பண்றாங்க. அதே லோ மார்க் எடுத்தவங்களே டார்கெட் பண்றாங்க. அதாவது நூத்தி முப்பதுக்கு கீழே இருக்கிற ஸ்டூடெண்ட்டையும் ஒன் நைன்டி ஏன் ஒன் எயிட்டிக்கு மேல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸையும் சிவியரா வந்து ஒரு கும்பல்னே சொல்லாங்க. இப்ப எனக்கு என்ன வார்த்தைனே சொல்ல, ஏன்னா வந்து ஒரு சில கன்சல்டன்ட் இருக்காங்க ஜென்யூன், அதாவது நம்ம எல்லாத்தையும் ஒரு சில வந்து மாற்றம்னு ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு, they are doing excellent. Agaram நடிகர் சூர்யாவோட இது, they are doing excellent, ரொம்ப பெர்ஃபெக்டா வந்து ஆளுகளை பார்த்து பண்றாங்க. ஆனா இவங்க பேர்லயே அகரம், ஸ்ரீ ஸ்ரீ அகரம், அகரம் ஏதாவது ஒரு அகரம், சிகரம், Kalam, student dot com, student Chalo, இந்த மாதிரி வந்து ஒரு பேர்ல வந்து ஒரு டாப் டுவெண்ட்டி காலேஜ் கையில லிஸ்ட் வச்சிருக்காங்க. மொத்தம் ஒரு ஐம்பது காலேஜ் லிஸ்ட் கையில வச்சிருக்காங்க. அதுல டாப் டுவெண்ட்டி காலேஜ் லிஸ்ட்ல வந்து இந்த காலேஜ்ல வந்து நாங்க வந்து நீங்க எதுவுமே ஃபீஸே கட்ட வேணாம், அவங்க எல்லாமே நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவோம், நீங்க வந்து எங்க மூலியமா போங்க, நாங்க அந்த டைரக்டர் டெஸ்ட் மூலியமா போறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, உங்களை ஏமாத்துறாங்க. ஏன்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஹானஸ்டாவே பேசுவோமே, இப்ப சென்னையில வந்து ஒரு டாப் காலேஜஸ் என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து S S N, okay, Chennai Institute of Technology, Rajalakshmi Engineering College, Rajalakshmi Institute of Technology, Sairam, Panimalar, Saint Joseph, இந்த மாதிரி வந்து நிறைய காலேஜஸ் இருக்குல்ல, இங்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா சேர்த்துடுறோம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ஏஜென்ட்ஸை நீங்க நம்பாதீங்க, ஏன்னா உங்க லைஃபை கெடுத்துருவாங்க. உங்களோட காமிக்கிற காலேஜ் ஒண்ணு, உங்களை சேர்க்கிற காலேஜ் ஒண்ணு.
வெங்கடேஸ்வரான்னு ஒரு பெரிய காலேஜ் இருக்கு. ஆனா வெங்கடேஸ்வரா மாதிரியே இன்னொரு சின்ன காலேஜ் இருக்கு. சென்ட் ஜோசப் வந்து ஓயாம ரோட்ல இருக்கு. அதே சென்ட் ஜோசப்ல சுமாரான காலேஜ் இருக்கு. இந்த மாதிரி உங்களை காலேஜ் பேரை காமிச்சு உங்களை வந்து என்ன செஞ்சிருவாங்க, வேற மாதிரி மிஸ்லீட் பண்ணிடுவாங்க. நீங்க அப்படி சார் நான் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், நான் ஒன் நைன்டி கட் ஆஃப் இருக்கேன், இந்த மாதிரிலாம் ஃபீஸ் கொடுத்தாங்கன்னா நான் சேரலாமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு இடத்துல லாக் பண்ணாம உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப கிளவரா சாய்ஸ் ஃபில்லிங் போட்டு நல்ல காலேஜ். இப்போ கவர்மெண்ட் எய்டட்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா தான் ஃபீஸு. இப்போ கவர்மெண்ட் எய்டட்ல வந்து நீங்க கொஞ்சம் பிரான்ச்சை காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் தான். ஈவன் கவர்மெண்ட் காலேஜ் நீங்க அழகப்பா இந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜுக்கெல்லாம் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தான் ஃபீஸ் வருஷத்துக்கு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு வீடை தேடி ஒரு மஹாலில் வந்து கேப் மாதிரி போட்டு என்ன செய்யறாங்கன்னா உங்க லைஃபை கெடுத்துருவாங்க. இல்லை நீங்க டைரக்டா வந்து உண்மையிலே வந்து இந்த மாதிரி காலேஜ்லாம் செய்யறாங்கன்னா பெரிய காலேஜ் ஒரு சில காலேஜ் வந்து கண்டிப்பா பண்றாங்க. அந்த காலேஜுக்கு நீங்க டைரக்டாவே ஃபோன் பண்ணுங்க. கூகுள்னு ஒன்று வச்சிருக்கீங்களாங்க, கூகுள்ல வந்து பெரிய காலேஜ் பேர்லாம் போடுங்க. கான்டாக்ட்ல போனீங்கன்னா அட்மிஷன் கான்டாக்ட்னு ஒரு நம்பர் வரும். டைரக்டா உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. சார் இந்த மாதிரி வந்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியா சார், இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒன்று கேள்விப்பட்டோம், நான் வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கட் ஆஃப் எடுத்திருக்கேன், உங்க காலேஜ் எடுக்கலாம்னு இருக்கேன். இப்போ உங்க காலேஜ் வந்து நான் எடுத்தேன்னா எனக்கு என்னென்ன ஃபீஸ் பெனிஃபிட்ஸ் கொடுப்பீங்க கேளுங்க. இப்போ இல்லை சார் நான் கோயம்புத்தூர் சைடில் நீ பாக்குறீங்கன்னா பாருங்க, கிருஷ்ணா, ஈஸ்வர், குமார்குரு இந்த மாதிரி பெரிய காலேஜஸ்க்குலாம் ஃபோன் அடிங்க சார். நீங்களே பண்ணுங்க சார், நீங்களே ஃபோன் பண்ணி சார் நான் இவ்வளோ கட் ஆஃப் இருக்கேன், இந்த மாதிரி வந்து இவ்வளோ மார்க்குக்கு எடுத்தா வந்து உங்க காலேஜில் ஃப்ரீன்னு வந்து ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, உண்மையா சார்னா? இல்லை சார் நாங்கள் அதெல்லாம் செய்யறது இல்லை, நாங்கள் அப்படிலாம் இல்லை, நீங்க எது வேணுமாலும் டைரக்டா காலேஜுக்கு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க டைரக்டா காலேஜில் போய் வந்து ஒரு சில காலேஜ் வந்து உங்களுக்கு ஃபீஸ் வேவர் கொடுக்குறாங்க. அந்த ஃபீஸ் வேவருக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஏஐசிடி ஃபீஸ் வேவர்னு ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு ஏஐசிடியே வந்து என்ன செய்யலாம், ஃபீஸ் வந்து இல்லாமல பண்ணலாம். அதே மாதிரி பொம்பளை பிள்ளையா இருந்தா பிரகதின்னு ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கு, இது மூலியமும் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கலாம். ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு, ஸ்காலர்ஷிப்பு. இது எல்லாமே தெரியாம வந்து நீங்க வந்து ஏமாறாதீங்க. எதுவுமே வந்து நீங்க ஒன் நைன்டி ஒன் எயிட்டிக்கு மேல எடுத்தவங்க இந்த மாதிரி உங்களை யாரும் அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்க என்னென்ன காலேஜ் சொல்றாங்களோ டைரக்டா நல்லா அவங்ககிட்ட இருந்து நம்பர் வாங்காதீங்கன்னா ஒரே பேர்ல நிறைய காலேஜஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கிருஷ்ணான்னு ஒரு காலேஜ் இருக்கு, கோயம்புத்தூர்லயும் இருக்கு, சென்னையிலையும் இருக்கு. சென்ட் ஜோசப் வந்து தமிழ்நாட்டில் அஞ்சாறு இடத்துல இருக்கு. சென்ட் ஜோசப் இருக்கும், சென்ட் ஜோசப்ஸ் இருக்கும். வெங்கடேஸ்வரான்னு ஒரு பெரிய காலேஜ், அதே மாதிரி வெங்கடேஸ்வரான்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஈக்குவலன் பேர்ல வந்து நீங்க இது நினைச்சிட்டு அதுல போய் சேர்ந்து உங்க லைஃபை கெடுத்துக்கிறாதீங்க.
அதே மாதிரி ரொம்ப லோ மார்க்கு நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கெல்லாம் வந்து எனக்கு நல்ல காலேஜ் கிடைக்காது, எனக்கு கிடைக்காது. அவங்களையும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நிறையா பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. சார் நாங்கள் வந்து உங்கள் காலேஜில் சேர்த்து விட்றோம் சேர்த்து விட்றோம் சொல்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லி சேர்த்துட்டு கடைசியில் வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லாமல் இசி ட்ரிபிள் ஏ மெக்கானிக்கல் சிவிலில் போய் வந்து உங்களை சேர்த்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்ஸ் போக டிஎன்ஏ ரிஜிஸ்ட்ரேஷனில் பண்ணும்போது யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இன்கேஸ் வந்து நீங்கள் காலேஜ்லேயோ ஒரு ட்ரஸ்ட்லேயோ போய் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு சில காலேஜில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது தப்பே கிடையாது. சார் அவங்ககிட்ட வந்து சார் உங்கள் காலேஜ்லையும் ஒரு ஆப்ஷனில் வச்சிருக்கேன், இப்போ நீங்கள் டிஎன்இஏ பதிஞ்சீங்களே எனக்கு அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு காலேஜில் போனாலும் நீங்கள் என்ன செஞ்சிடணும், யூசர் நேம் பாஸ்வேர்டு. அதே மாதிரி அந்த யூசர் நேம் வந்து உங்களுடைய மெயில் தான் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய காலேஜ் என்ன செய்வாங்க, அங்கே வேலை பார்க்குற வாத்தியாரோட மெயில் ஐடியே போட்டுருவாங்க. பாஸ்வேர்டு வந்து எது நீங்கள் ரீசெட் பண்ணாலும் அவங்களுக்கு தான் மெயில் போகும். அதனால நீங்க ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ இதுல வந்து ஏமாந்து போயிருந்தீங்கன்னா நீங்க டைரக்டா வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்கிக்கோங்க. அப்படி யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்க ரீசெட் பண்ணீங்கன்னா ரீசெட் பண்றதுக்கான லிங்க் வந்து உங்களோட மெயில் ஐடிக்கு தான் வரும். மெயில் ஐடிக்கு வந்து ரீசெட் பாஸ்வேர்ட் பண்ணி பாஸ்வேர்டு மாத்திக்கலாம். இன்கேஸ் உங்க மெயில் ஐடி கொடுத்தது அவங்க மெயில் ஐடி கொடுத்தாங்கன்னா எத்தனை தடவை பண்ணாலும் அவங்களுக்கு தான் போகும். சார் நாங்கள் இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டோம், இதுக்கு வாய்ப்பு இருக்கானா? வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து உங்க ஆதார் எடுத்துட்டு டிஎன்இஏ மையத்துக்கு போனீங்கன்னா சார் இந்த மாதிரி ஒரு காலேஜ்ல இந்த அப்ளிகேஷன் நம்பர்ல வந்து என் பேர்ல வந்து அவங்க இது பண்ணாங்க, ஆனா அந்த காலேஜ்ல வந்து எனக்கு இஷ்டம் கிடையாது, இந்த ட்ரஸ்ட் மூலியமா எனக்கு இஷ்டம் கிடையாது, என்னுடைய மெயில வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க, எனக்கு எப்படியாவது என்னுடைய மெயில் ஐடியை ரீசெட் பண்ணி எனக்கு கொடுங்கன்னா அங்கே டிஎன்இஏல வந்து ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு அவங்க ரீசெட் பண்ணி உண்மையான மெயில் ஐடி அண்டு உங்கள்கிட்ட டென்த்து சர்டிஃபிகேட் ப்ளஸ் டூலாம் வெரி ஆதார்லாம் வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு உண்மையான மெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரீசெட் பண்ணிட்டுக்கலாம். இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதனால ஏமாறாதீங்க. ஸோ என்னுடைய கடமை வந்து விழிப்புணர்வு பண்ண வேண்டியதுதான். இதை பார்த்துட்டு சார் விழிப்புணர்வு வந்து நீங்கள் மட்டும் இந்த வீடியோவை பார்க்காம இந்த மாதிரி வந்து இந்த வீடியோவை வந்து நிறைய நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றதுனால வந்து ஏமாற போற மாணவருக்கு ஒரு இதா இருக்கும், ஏமாந்தவங்களுக்கு ஒரு தீர்வா இருக்கும். இது மெயினா அதிகமா எங்கெங்க நடக்குதுன்னா எனக்கு வந்த போன்ஸை வச்சு நான் சொல்றேன். அரியலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், அந்த பெல்ட், அதாவது என்ன சொல்லுவாங்க திருவண்ணாமலை பெல்ட், விழுப்புரம், அந்த மாதிரி கும்பகோணம், இந்த பெல்ட்டில் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி வந்து ராம்நாடு, பரமக்குடி இந்த சைட்லேயும் சவுத்துலேயும் நிறைய டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் பண்ணி எனக்கு எனக்கு வந்த தகவல் வந்து ஒரு சில ஊர்கள் சொன்னேன். அதனால வந்து ஏமாறாதீங்க. ஏமாந்து உங்கள் லைஃப்பை நீங்களே சாரி உங்கள் குழந்தைகளோட லைஃப்பை வந்து நீங்களே கெடுத்துடாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தால் எப்போதுமா கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு விளக்க ரெடியாக இருக்கேன். என் பேர் தெரியும்ல, Zakir Hussain, career guidance guru.
Cell number nine eight four two three seven six eight double two. என்னுடைய name and cell number store பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே என்னை கால் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் தெரியும் நான் எப்படி இருந்தாலும் வந்து கால் அட்டன் பண்ணிடுவேன். அப்படி இல்லைனாலும் நானே கூப்பிட்டு பதில் சொல்லிடுவேன். அப்படி என்கிட்ட கால் பேசி அட்டன் பண்ணவங்க வந்து கமெண்டில் வந்து சார்கிட்ட ஃபோன் பண்ணால் அவர் வந்து நம்மளுக்கு நிறைய கைட் பண்ணாருன்னு ஒரு சில மெசேஜ் போட்டிங்கன்னா வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை like, comment, share, subscribe. Bye.